manaiyadi வாஸ்து அளவுகள். 6 அடிக்கு வீட்டில் நன்மைகள் உண்டாகும். 7 அடிக்கு வீட்டில் தரித்திரம் உண்டாகும். 8 அடிக்கு வீட்டில் பால் பாக்கியம் உண்டாகும். 9 அடிக்கு வீட்டில் பீடை ஏற்படும். 10 அடிக்கு வீட்டில் அறுசுவை உணவு உண்ணலாம். 11 அடிக்கு வீட்டில் பால் சாதமுண்டு மற்றும் பாக்கியம் சேரும். 12 அடிக்கு வீட்டில் செல்வம் குறைந்து போகும். 13 அடிக்கு வீட்டில் அனைவரும் பகைவராவார்கள். 14 அடிக்கு வீட்டில் நஷ்டம் மற்றும் மனக்ஷ்டம் ஏற்படும். 15 அடிக்கு வீட்டில் நல்ல காரியம் தடைபடும். 16 அடிக்கு வீட்டில் மிகுந்த செல்வம் உண்டாகும். 17 அடிக்கு அரசனை போல் எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். 18 அடிக்கு வீடு மனை சீர்குலையும். 19 அடிக்கு மரணம் ஏற்படும். 20 அடிக்கு வீட்டில் ராஜயோகம் கிடைக்கும். 21 அடிக்கு வீட்டில் பால் பாக்கியம் கிடைக்கும். 22 அடிக்கு வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்கும் மற்றும் பகைவர்கள் அச்சம் கொள்வார்கள். 23 அடிக்கு வீட்டில் நோய்கள் உண்டாகும். 24 அடிக்கு வீட்டில் மத்தியம பலன் உண்டாகும். 25 அடிக்கு வீட்டில் தெய்வ பலன் கிடைக்காது. 26 அடிக்கு வீட்டில் இந்திரனைப் போல வாழ்வீர்கள். 27 அடிக்கு வீட்டில் செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். 28 அடிக்கு வீட்டில் செல்வம் அதிகரிக்கும் மற்றும் தெய்வ அருள் கிடைக்கும். 29 அடிக்கு வீட்டில் பால் பாக்கியம் கிடைக்கும். 30 அடிக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்.
31 அடிக்கு வீட்டில் இறைவனின் அருள் மற்றும் பால் பாக்கியம் கிடைக்கும். 32 அடிக்கு வீட்டில் திருமால் அருள் பெற்று வாழ்வார்கள். 33 அடிக்கு வீட்டில் நன்மைகள் உண்டாகும். 34 அடிக்கு வீட்டில் தீமைகள் உண்டாகும். 35 அடிக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்.